தேவாரம். திருப்பைஞ்ஞீலி திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். காருலாவிய நஞ்சை உண்டிருள் கண்ட வென்றலை ஓடு கொண்டு ஊரெல்லாம் திரிந்தென் செய்வீர் பலி ஓரிடத்திலே கொல்லும் நீர். பாரெல்லாம் பணிந்தும்மையே பரவி பணியும் பைஞ்ஞீலியீர். ஆரமாவது நாகமோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. சிலைத்து நோக்கும் வெள்ளேறு செந்தழல் வாய பாம்பது மூசெனும் பலிக்கு நீர் வரும் போது நுங்கையிற் பாம்பு வேண்டா பிரானிரே. மலைத்த சந்தோடு வேங்கை கோங்கமும் மன்னு காரகில் சண்பகம் அலைக்கும் பைம்புனல் சூழ் பைஞ்ஞீலியில் ஆரணிய விடங்கரே. தூயவ கண்ணும் வாயுமேனியும் துன்னாடை சுடலையே பேயோடாடலை தவிரும் நீரொரு பித்தரோயம் பிரானிரே. பாயும் நீர்க்கிடங்கார்கமலமும் பைந்தன் மாதவி புன்னையும் ஆய பைம்பொழில் சூழ் பைஞ்ஞீலியில் ஆரணிய விடங்கரே. செந்தமிழ் திறம் வல்லிரோ செங்கண் அரவமுன் கையில் ஆடவே வந்து நிற்கும் இதென்கொலோ பலி மாற்ற மாட்டும் இடுகிலோம். பைந்தன் மாமலர் உந்து சோலைகள் கந்தம் நாறும் பைஞ்ஞீலியீர். அந்தி வானமும் மேனியோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. நீருணும் திருமேனி நித்திலம் நீநெடும் கண்ணினாலொடும் கூரராய் வந்து நிற்றிரார் கொணர்ந்து இடுகிலோம் பலி நடமினோம். பாறு வெண்தலை கையிலேந்தி பைஞ்ஞீலியே நின்றீர் அடிகள் நீர். ஆறு தாங்கிய சடையரோ சொல்லும் ஆரணிய விடங்கரே.
குரவம் நாறிய குழலினார் வலை கொல்வதே தொழிலாகினீர். இரவும் இம்மனை அரிதிரே இங்கே நடந்து போகவும் வல்லிரே. பரவி நாடொறும் பாடுவார் வினை பற்றறுக்கும் பைஞ்ஞீலியீர். அறவும் ஆட்டவும் வல்லிரோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. ஏடுலா மலர் கொன்றை சூடுதி என்பெல்லாம் அணிந்தென் செய்வீர். காடு நும்பதி ஓடு கையது காதல் செய்பவர் பெறுவதென். பாடல் வண்டிசையாலும் சோலை பைஞ்ஞீலியே நின்று நிற்றிரால். ஆடல் பாடலும் வல்லிரோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. மத்த மாமலர் கொன்றை வன்னியும் கங்கையாலொடு திங்களும் மொய்த்த வெண்தலை கொக்கிறகொடு வெள்ளெருக்கமும் சடையதாம். பித்த சித்தர்கள் பாடியாடும் பைஞ்ஞீலியே நின்று நிற்றிரால். பத்த சித்தர்கள் பாடியாடும் பைஞ்ஞீலியே என்று நிற்றிரால். அத்தீருரி போர்த்திரோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. மத்த மாமலர் கொன்றை வன்னியும் கங்கையாலொடு திங்களும் மொய்த்த வெண்தலை கொக்கிறகொடு வெள்ளெருக்கமும் சடையதாம். பத்த சித்தர்கள் பாடியாடு பைஞ்ஞீலியே நின்று நிற்றரால். அத்தியீருரி போர்த்திரோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. தக்கை தண்ணுமை தாளம் வீணை தகுனி சங்கினை சல்லரி கொக்கரை குடமுழவினோடிசை கூடி பாடி நின்றாடுவீர். பக்கமே குயில் பாடும் சோலை பைஞ்ஞீலியே என நிற்றிரால்.
அக்கும் ஆமையும் பூண்டிரோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. கையோர் பாம்பறை ஆர்த்ததோர் பாம்பு கழுத்ததோர் பாம்பை பின்பு தாழ் மெய்யெல்லாம் பொடி கொண்டு பூசுதீர் வேதமோதுதீர் கீதமும் பையவே விடங்காக நின்று பைஞ்ஞீலியே நின்றீர் அடிகள் நீர் ஐயம் ஏற்கும் இதென்கொலோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. கையோர் பாம்பு அறை யார்த்ததோர் பாம்பு கழுத்ததோர் பாம்பவை பின்பு தாழ் மெய்யெல்லாம் பொடி கொண்டு பூசுதீர் வேத மோதுதீர் கீதமும் பையவே விடங்காக நின்று பைஞ்ஞீலியே நின்றீர் அடிகள் நீர் ஐயம் ஏற்கும் இதென்கொலோ சொல்லும் ஆரணிய விடங்கரே. அன்னம் சேர்வயல் சூழ் பைஞ்ஞீலியில் ஆரணிய விடங்கரை மின்னும் நுண்ணிடை மங்கை மார்பல வேண்டி காதல் மொழிந்த சொல் மன்னு தொல்புகழ் நாவலூர வன்றொண்டன் வாய்மொழி பாடல் ப துன்னி இன்னிசை பாடுவாருமை கேள்வன் சேவடி சேர்வரே. உன்னி இன்னிசை பாடுவார் உமை கேள்வன் சேவடி சேர்வரே. உமை கேள்வன் சேவடி சேர்வரே. திருச்சிற்றம்பலம். திருப்புறம்பயம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். அங்கம் ஓதியோர் ஆரை மேற்றளி நின்றும் போந்து வந்து இன்னம்பர் தங்கி நோமையும் இன்னதென்றில ஈசனாரெழு நெஞ்சமே. கங்குல் ஏமங்கள் கொண்டு தேவர்கள் ஏத்தி வானவர் தாந்தொழும் பொங்கு மால்விடை ஏறி செல்வ புறம்பயம் தொழ போதுமே.
பதியும் சுற்றமும் பெற்ற மக்களும் பண்டை யாரலர் பெண்டிரும் நெதியில் இம்மனை வாழும் வாழ்க்கையும் நினைப்பொழி மட நெஞ்சமே. மதியம் சேர் சடை கங்கையானிடம் மகிழும் மல்லிகை செண்பகம் புதிய பூமலர்ந்தெல்லினாரோ புறம்பயம் தொழ போதுமே. புறந்திரைந்து நரம் பிழிந்து நரைத்து நீயுரை ஆற்றலந்து அறம் புரிந்து நினைப்பதாண்மை அறிந்து காணித்தரிதியேல். திரும்பியாதெழு நெஞ்சமே சிறு காலை நாமொரு வாணியம் புறம்பயத்துறை பூதநாதன் புறம்பயந்தொழ போதுமே. குற்றொருவரை கூரை கொண்டு கொலைகள் சூழ்ந்த களவெல்லாம் செற்றொருவரை செய்த தீமைகள் இம்மையே வரும் திண்ணமே. மற்றொருவரை பற்றிலேன் மறவாதெழு மட நெஞ்சமே. புற்றறவுடை பெற்ற மேரி புறம்பய தொழ போதுமே. கள்ளி நீ செய்த தீமையுள்ளன பாவமும் பறையும்படி தெல்லிதாவெழு நெஞ்சமே செங்கண் சேவுடை சிவலோகனூர். துள்ளி வெள்ளில வாழை பாய்வயல் தோன்று தாமரை பூக்கள் மேல் புள்ளி நல்லிகள் பள்ளி கொள்ளும் புறம்பய தொழ போதுமே. படையெல்லாம் பகடார ஆலிலும் பௌவன் சூழ்ந்தரசாலிலும் கடையெல்லாம் பிணை தேரை வாழ்கவல் ஆதெழு மட நெஞ்சமே. கடையெல்லாம் பிணை தேரை வாழ் கவலாதெழு மட நெஞ்சமே. மடையெல்லாம் கழுநீர் மலர்ந்து மருங்கெல்லாம் கரும் பாடத்தேன் புடையெல்லாம் மணம் நாறும் சோலை புறம்பய தொழ போதுமே.
முன்னை செய்வினை இம்மையில் வந்து மூடுமாதலின் முன்னமே. என்னை நீதியக் காதெழு மட நெஞ்சமே எந்தை தந்தையூர். அன்ன சேவலோடு ஓடி பேடைகள் கூடி சேரு மணி பொழி. புன்னை கன்னி கழி காலனாரும் புறம்பயம் தொழ போதுமே. அன்ன சேவலோடு ஓடி பேடைகள் கூடி சேரு மணி பொழி. புன்னை கன்னி கழி கனாரும் புறம்பயந்தொழ போதுமே. மலமெலாம் அறும் இம்மையே மறுமைக்கும் வல்வினை சார்கிலா. சலமெலாம் ஒழி நெஞ்சமே எங்கள் சங்கரன் வந்து தங்குமூர். கலமெலாம் கடல் மண்டு காவிரி நங்கையாடிய கங்கை நீர். புலமெலாம் அண்டி பொல்விளைக்கும் புறம்பய தொழ போதுமே. புலமெலாம் அண்டி பொன் விளைக்கும் புறம்பயம் தொழ போதுமே. பண்டரியன செய்த தீமையும் பாவமும் பறையும்படி. கண்டரியன கேட்டியே கவலாதெழு மடநெஞ்சமே. தொண்டரியன பாடி துள்ளி நின்றாடி வானவர் தாந்தொழும். புண்டரீக மலரும் பொய்கையும் புறம்பயம் தொழ போதுமே. துஞ்சியும் பிறந்துஞ் சிறந்தும் துயக்கறாத மயக்கிவை. அஞ்சி ஊரந்திரு புறம்பய தப்பனை தமிழ் சீரினால். நெஞ்சினாலே புறம்பயம் தொழுது உய்துமென்று நினைத்தன. வஞ்சி யாதுரை செய்ய வல்லவர் வல்லவானுலகாள்வரே. வஞ்சி யாதுரை செய்ய வல்லவர் வல்லவானுலகாள்வரே.
திருச்சிற்றம்பலம். திருப்புகலூர் திருப்பதிகம்.
தம்மையே புகழ்ந்து இச்சை பேசினும் சார்வினும் தொண்டர் தருகிலாம். பொய்மையாளரை பாடாதே எந்தை புகலூர் பாடுமின் புலவீர்கள். இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம். அம்மையே சிவலோகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. மிடுக்கிலாதானை வீமனே வீர விசயனே வில்லுக்கிவனென்று கொடுக்கிலாதானை பாரியே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. பொடிகொள் மேனியம் புண்ணியன் புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். அடுக்கு மேல் அமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. காணியேர் பெரிதுடையனே கற்று நல்லனே சுற்றம் நற்கிளை. பேணி விரும்பு நோம்பும் என்று பேசினும் கொடுப்பாரில்லை. பேணியே விருந்தோம்புமே என்று பேசினும் கொடுப்பாரில்லை. பூணி பூண்டுழ புட்சிலம்பும் தன் புகலூர் பாடுமின் புலவீர்கள். ஆனியாயமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. நரைகள் போந்து மெய் தளர்ந்து மூத்தோட நடுங்கி நிற்கும் இக்கிழவனை வரைகள் போல் திரள் தோழனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. புரைவெல்லேருடை புண்ணியன் புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். அரைய நாயமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. வஞ்ச நெஞ்சனை மாசழக்கனை பாவியை வழக்கில்லியை பஞ்ச துட்டனை சாதுவே என்று பாடினும் கொடுப்பாரில்லை. பொன்சை செஞ்சடை புண்ணியன் புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். நெஞ்சில் நேயம் நறு துஞ்சு போவதற்கு யாதுமையுறவில்லையே.
நெஞ்சில் நோயறு துஞ்சு போவதற்கு யாதுமையுறவில்லையே. நலமில்லாதானை நல்லனே என்று நரைத்த மாந்தரை இளையனே. குலமில்லாதானை குலவனே என்று கூறினும் கொடுப்பாரில்லை. புலமெல்லாம் வெறி கமழும் பூம்புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். அலமராதமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. நோயனை தடந்தோளனே என்று நொய்ய மாந்தரை விழுமிய தாயன் நன்றோ புலவோர்க்கெல்லாம் என்று சாற்றினும் கொடுப்பாரில்லை. போயுழன்று கண் கொழியாதே என்று புகலூர் பாடுமின் புலவீர்கள். ஆயமின்றி போய் அண்டம் ஆள்வதற்கு யாதுமையுறவில்லையே. எல் விழுந்திடம் நீ பார்க்குமாகிலும் ஈக்கும் ஈகிலனாகிலும். எல் விழுந்திடம் பார்க்குமாகிலும் ஈகிலும் ஈகிலன் ஆகிலும். வள்ளலே எங்கள் மைந்தனே என்று வாழ்த்தினும் கொடுப்பாரில்லை. புல்லெல்லாம் சென்று சேரும் பூம்புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். அல்லற் பட்டு அழுந்தாது போவதற்கு யாதுமையுறவில்லையே. கற்றிலாதானை கற்று நல்லனே காமதேவனை ஒக்குமே. முற்றிலாதானை முற்றனே என்று மொழியினும் கொடுப்பாரில்லை. பொத்திலாந்தைகள் பாட்டரா புகழ் ஊரை பாடுமின் புலவீர்கள். அத்தனாயமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. தையலாறு கோர் காமனே என்றும் சால நல்லழகுடையனே.
கையுலாவிய வேலனே என்று கழறினும் கொடுப்பாரில்லை. பொய்கையாவியின் மேதிபாய் புகலூரை பாடுமின் புலவீர்கள். ஐயனாயமர் உலகமாள்வதற்கு யாதுமையுறவில்லையே. செருவினீர் செழுங்கமலமோங்கு தென் புகலூர் மேவிய செல்வனை நறவம் பூம்பொழில் நாவலூரன் வனப்பகையப்பன் சடையன்றன் சிறுவன் வன்றொண்டன் ஊரன் பாடிய பாடல் பத்திவை வல்லவர் அரவ நாரடி சென்று சேர்வதற்கு யாதுமையுறவில்லையே, யாதுமையுறவில்லையே.
திருச்சிற்றம்பலம்.